கன்னிராசி நண்பர்களே, உங்களை பற்றி நான் அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா வாழ்க்கையின் பால பாடம் என்னவென்பதை தெரிந்தவர்கள் கன்னிராசிக்காரங்க. உங்க ராசிநாதன் யாரு? புத பகவான் இல்லையா? அதுவும் உங்க ராசியில் ஒரு உச்சம் அடைகிறார். அப்போ இந்த கல்வி அறிவாகட்டும், தெளிந்த ஞானமாகட்டும், எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு சிந்தனையாகட்டும், இந்த உலக மக்களுடன் எப்படி ஒட்டி போகணும், ஒவ்வொரு செயலையும் எப்படி செய்யணும், எப்படி ஜெயிக்கணும். அப்போ வீரம் மட்டும் போதாது, விவேகமும் வேண்டும். விவேகம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கன்னிராசினர். சரி, இந்த காலகட்டம் எப்படி உங்களுக்கு இருக்கு? இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இப்போ ஒரு கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. என்ன கிரகம் சொல்லுங்க பார்ப்போம். 9ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான். அவர் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அவருடைய 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறாருங்க. அதன் காரணமாகத்தான் ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே தப்பிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ அது என்ன பிரச்சனை சொல்ல போறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் சனி பகவான். இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு நன்மைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள், உங்களை நடைபோட வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வழங்கும் என்ற எதிர்பார்ப்பு நிச்சயமாக உங்களிடம் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, கடந்த 1.5 ஆண்டுகளாக நீங்கள் எந்த விதமான சங்கடங்களை அனுபவித்து வந்திருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சூட்சமா சொன்ன பாருங்க, ஜென்ம ராசிக்குள்ள கேது இருக்காரு. ஜென்ம ராசிக்குள் இருக்கின்ற கேது நம்முடைய வாழ்க்கையை ஆட்டம் காண வைப்பாரு. ஆனால் ரிஷப ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் அவருடைய 5ஆம் பார்வையை கன்னி ராசிக்கு செலுத்துகின்ற போது கேதுவினால் உண்டாகக்கூடிய பாதகமான பலன்கள் உங்களை நெருங்காமல் போயிருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப கேது செய்வாரு. ஆனால் ஒரு மங்களக்காரகன் சுபகிரகமான குரு பகவான் ராசியை பார்க்கின்ற போது அந்த கெடு பலன்கள் உங்களை நெருங்காமல் போயிருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்த சனி படுத்த படுக்கையாக இருந்தவரையும் எழுந்து நடமாட வைத்திருப்பார் சனி பகவான். வம்பு இருக்கும், வழக்கு இருந்திருக்கும், பிரச்சனை இருந்திருக்கும், நோய் இருந்திருக்கும், எல்லாவற்றிலும் ஒரு தீர்வினை ஏற்படுத்தியிருப்பார் 6ஆம் இடத்து சனி.
இப்போ ஜென்ம ராசிக்குள்ள இருக்கிற கேது 12ஆம் இடத்திற்கு போறார். அவர் 12ஆம் இடம் விரயஸ்தானம், நிறைய செலவு வைப்பார் சொல்லலாம், அலைச்சலை உண்டாக்குவார்னு சொல்லலாம், பொருளாதார சரிவினை உண்டாக்குவார்னு சொல்லலாம். ஆனா ஒரு நல்ல தகவல்னா, ஜென்ம ராசியை விட்டு கேது நகர்ந்து செல்வதே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சூனியம் வைத்தது போல இருந்த வாழ்க்கை இப்பொழுது ஒளி பெற ஆரம்பிக்கும் உங்களுக்கு. எப்பங்க ஒரு மனுஷனுக்கு செலவு அதிகமாகும் சொல்லுங்க பார்ப்போம். கையில பணம் இருந்தால்தான் செலவு அதிகரிக்கும். எல்லாரும் பயப்படுவாங்க, 12ஆம் இடத்திற்கு வருகின்ற கிரகம் செலவினை ஏற்படுத்தும், செலவினை ஏற்படுத்துன்னு. இப்போ வரவு இல்லாமல் செலவு செய்ய முடியுமா? கையில பணம் இல்லாமல் செலவு செய்ய முடியுமா? பணப்புழக்கம் இருந்தால் மட்டும்தான் செலவே செய்ய முடியும். கடன் கூட வாங்குறதுக்கு ஒரு சக்தி வேணுங்க. இப்ப கடன் வாங்கியாவது செலவு பண்றோம்னா கடன் கொடுப்பதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறது. உங்கள் தகுதியை பார்த்து உங்களுக்கு கடன் கொடுக்கிறார்கள். அப்ப செல்வாக்கு படைத்த நபராக தான் நீங்க இருப்பீங்க. புரியுதுங்களா? அப்போ 12ஆம் இடத்திற்கு வருகின்ற கேது நிச்சயமாக ஒரு நல்ல உறக்கத்தை கொடுப்பாரு, நல்ல சந்தோஷத்தை கொடுப்பாரு, நினைத்தபடி உங்களை வாழ வைப்பாரு. அதே நேரத்தில் செலவுகளை அதிகரிப்பார். இந்த செலவுன்னு ஒண்ணு எல்லாருக்கும் ஒரே ஒரு கருத்து தான் வருது, மருத்துவ செலவு, மருத்துவ செலவு. உடனே கண்டம், உடனே மருத்துவமனை, கற்பனைக்கு அளவே இல்லாம போச்சுங்க. செலவு எப்படி வேணாலும் இருக்கலாம்ல. பிள்ளைகளுடைய படிப்புகளுக்காக செலவு பண்ணலாம், மனைவிக்கு நகை நட்டு வாங்கி கொடுக்கலாம், இல்லை கணவனுக்கு நீங்க ஏதாவது கிஃப்ட் கொடுக்கலாம், இல்லை புதிய இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். செலவு எத்தனையோ செலவு இருக்கு. செலவு பண்ணுவதற்கு விதி இருந்தால் அந்த செலவை வந்து சுப செலவாக மாற்றிக்கொள்வது நம்முடைய கையில் தாங்க இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். இந்த கேது 12ஆம் இடத்தை சஞ்சரிப்பது என்பது கன்னிராசினருக்கு ஒரு பெரிய கண்டத்தை விட்டு அடுத்த இடத்திற்கு போற மாதிரி, சமாளிக்கவே முடியாத பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு இப்ப கொஞ்சம் கரைக்கு மேலே வருகின்ற மாதிரி. இது ஒரு பக்கம். இந்த 7ஆம் இடத்தை சஞ்சாரம் பண்ணிட்டு வந்தாருங்க கடந்த 1.5 வருஷமா. பல கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சேரக்கூடாத இடத்தில் சேர்ந்து, பழகக்கூடாதவருடன் பழகி, போகக்கூடாத பாதையில் போய் நிறையவே அவமானப்பட்டிருப்பீங்க. அவமானப்பட்டிருந்தா சந்தோஷங்க, புரியல. சில பேர் பார்த்தீங்கன்னா அவமானமும் பட்டு கையில் இருந்ததையெல்லாம் இழந்து விட்டு கூட வந்திருக்கலாம்.
இப்போ ஆசை ஆசை ஆசை, அந்த ஆசையை தூண்டிடக்கூடியவர் ராகு. அந்த ஆசையின் காரணமாக நிறையவே இழந்திருப்பீர்கள். உங்கள் செல்வாக்கு போயிருக்கும், அந்தஸ்து போயிருக்கும், அவமானமும் ஏற்பட்டிருக்கும். இந்த நிலையில்தான் இப்போ பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு 6ஆம் இடத்திற்கு வருகிறார். இந்த 6ஆம் இடத்து ராகு என்ன பண்ணுவார்? இது ஒரு அற்புதமான யோகமான அதிர்ஷ்டமான முன்னேற்றமான காலம் கன்னிராசினருக்கு இந்த காலம். சனி பகவான் எப்படியெல்லாம் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்து பலன்களை வழங்குவாரோ அது போன்ற பலன்களை 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ராகு உங்களுக்கு வழங்குவார். என்னுடைய கண் கூட பார்த்துருக்குங்க, சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வருவதற்கு முன்னதாக பல கன்னிராசிக்காரர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. அவர் 6ஆம் இடத்துக்கு வந்த பிறகுதான் நோய்வாய்ந்து கொஞ்சம் மாற்றம் பெற்று நடமாட ஆரம்பிச்சாங்க. இப்போ 6ஆம் இடத்துக்கு ராகு வராரு. இனிமேல் பார்த்தீங்கன்னா முதல்ல உடல் ஆரோக்கியம், தைரியமாக செயல்படக்கூடிய நிலை. அப்போ உடம்புல ஒண்ணுமே இல்லை, இவ்வளவு நாள் ஒரு மாயைக்குள்ள இருந்தோம். இல்லை உடம்புல நோய் இருந்தது, இல்லை சொல்லவே இல்லை, மருத்துவத்தால் குணமாகி விட்டது, இருந்த இடம் தெரியாம போயிடுச்சு. ஒரு புதிய வாழ்க்கை வந்தது போல, புதிய தெம்பு வந்தது போல வேகமாக நடைபோடக்கூடிய நிலையினை 6ஆம் இடத்து ராகு கன்னி ராசிக்காரர்களுக்கு வழங்க போறார். அது மட்டும் கிடையாதுங்க, இப்போ எதிர்ப்பு இல்லாத இடம் எந்த இடமும் கிடையாது. அது நீங்க வியாபாரம் செஞ்சாலும் சரி, சின்ன அளவுல செஞ்சாலும் சரி, பெரிய அளவுல செஞ்சாலும் சரி. நீங்க பெரிய வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே போட்டிக்கு ஒரு கடை வரும். அதே மாதிரி ஒரு சின்ன டீ கடை வச்சு பாருங்க, பக்கத்துல இன்னொருத்தங்க வந்து கடை போடுவான். எங்க போட்டி இல்லை, எல்லாத்துலையும் போட்டி. சரி, அது மட்டும் கிடையாது, உத்தியோகம் பார்க்குறீங்க, பின்னாடி முதுகுல குத்துவாங்க, மறைமுக எதிர்ப்பு இருக்கும், உங்ககிட்ட சிரிச்சு பழகிட்டே இருப்பாங்க. நீங்க செய்யற தப்புகளை பார்த்தீங்கன்னா அவனே மொட்டை கடிதம் எழுதுவான். புரியுங்களா? அந்த வேலைகள் எல்லாம் இருந்த நிலையில் இனி வரும் காலத்தில் 6ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கின்ற காலத்தில் எதிர்ப்புகளால் உங்களை எதுவுமே செய்ய முடியாமல் போகும். போட்டியாளர்களால் உங்களை வெற்றி பெற முடியாமல் போகும். உங்களை எதிர்த்து நின்றவர்கள் ஒவ்வொருவரும் உங்களை தேடி வந்து உங்களிடம் சரணாகதி அடைகின்ற நிலை ஏற்படும். என்னை மன்னிச்சிடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படி சொல்லி பேசக்கூடிய நிலை ஏற்படும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உடல்நிலை சீராகும், போட்டிகள் விலகும், எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். இந்த இழுபறியாக இருந்த வழக்குகள் நிச்சயமா வழக்கு இல்லாத யாரு இப்போ? அது வியாபாரத்திலும் வழக்கு இருக்கும், உத்தியோகத்திலும் வழக்கு இருக்கும், இல்லை பொது வாழ்க்கையிலும் வழக்குகள் நிச்சயமாக இருக்கும். இழுத்துக்கிட்டே போயிருக்கும் அந்த வழக்கு. இப்போ 6ஆம் இடத்திற்கு ராகு வருகின்ற காலகட்டத்தில் இருந்த வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான நிலைக்கு வரும்.
நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. அது இடம் சம்பந்தப்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, குற்ற வழக்குகளாக இருந்தாலும் சரி, உத்தியோக வழக்குகளாக இருந்தாலும் சரி, எல்லா வழக்குகளிலும் வெற்றி பெறக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு. இந்த நேரத்தில் ஒன்றும் மறக்கக்கூடாது நீங்கள். என்ன, எந்த கிரகம் உங்களுக்கு சாதகத்தை உண்டாக்குகிறார்கள், எந்த கிரகத்தால் நன்மை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்போ 6ஆம் இடத்து ராகு உங்களுக்கு யோகத்தை வழங்குவார். 12ஆம் இடத்தை சஞ்சரிக்கின்ற கேது செலவை ஏற்படுத்த போறாரு, இல்லை சொல்லவே இல்லை. அப்ப இந்த ராகு கேதுவுடைய வழிபாடு என்பது மிக அவசியமானது. எப்பொழுதும் மறந்து விடாதீங்க. கஷ்டம் வரும்போது மட்டும்தான் தெய்வத்தை வணங்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லா நேரங்களிலும் அந்த சிந்தனை மட்டும் உங்களுக்குள் இருந்து விட்டால் நிச்சயமாக எந்த சங்கடங்களும் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிக்காது. இன்னும் சொல்ல போனால் சுய ஜாதகம் சரியாக இருந்து விட்டால் பெரிய பாதிப்புகள் யாருக்குமே ஏற்படாது. சில காலகட்டங்கள், இந்த காலகட்டம் சில காலகட்டம். அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு முறை காளகஸ்தி போயிட்டு வாங்க. தொடர்ந்து விநாயகர் பெருமானை வணங்கி வழிபட்டு வாருங்க. நெருக்கடிகள் விலகும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.